ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingReview பார்க்கலாம். காரில் போயிட்டே இருக்கிறாங்க அபியும் ராகவும். எப்படியாவது நீ வந்தால் உன் அக்காவோட தான்டா வரணும், இல்லைன்னா வராத, நீ எப்படி பேசிவிட்ட தெரியுமா என் பேத்திய, உன்னை புள்ள மாதிரி தான் நினச்சா அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுறாங்க ராகவோட பாட்டி. சரின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் அபியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அதுவும் ஆகாஷ்லாம் திட்டுறாங்க, கூட்டிகிட்டு போடா நம்ம அக்காவுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு காரில் போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பாச்சி ஏன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தொண தொணன்னு பேசிகிட்டே வராங்க. எல்லாம் நீ பண்ண வேலை. என்ன நான் பண்ண வேலை? நீங்கள் நான் பார்த்தேன், நீங்கள் வந்து உங்கள் கண்ணத்தில் லிப்டிக் இருந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேன். அவங்களும் அக்காவும் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு சரி லவ் பண்ணுறீங்க அப்படின்னு பொண்ணு பேசியிருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, இது ஒரு தப்பா அப்படிங்கிறாங்க. ஓ எல்லாம் நீ பண்ணிட்ட வேலை தானா, உனக்கு பார்த்தியா, நீ எதையுமே கண்ணால் பார்த்து காதால் கேட்டு தீர விசாரிக்க மாட்டியா, அப்படி அப்படியே பேசிடுவியா அப்படிங்கிற கத்துறாரு. என்ன நான் பார்த்தேன், உண்மையிலே உங்கள் கண்ணத்தில் ஒட்டி இருந்துச்சு, அது வந்து உனக்கு தெரியுமா, மாடிப்படிலேருந்து நாங்கள் இறங்கி வரையில தெரியாமல் கால் ஸ்லிப்பாகி என் மேலே விழுந்துட்டா, அப்போ அது பட்டிருக்கும் போல இருக்குது, அப்படி நாங்கள் தெரியாமல் திருட்டுத்தனம் பண்ணியிருந்தா நேரம் தொடச்சிருக்க மாட்டோமா அப்படிங்கிறாங்க. இப்படி லூஸ் மாதிரி பேசி இப்படி எல்லாத்தையும் சொல்லி எங்கள் அக்கா இப்போ நான் பேச வச்சு அவங்க என்னைய பேசி தேவையா இது அப்படிங்கிறாங்க ராகவ். அதுக்காண்டி ஒரு அக்காவை உங்கள் உயிரை அவங்க மேலே இருக்கிறாங்க, அம்மா ஸ்தானத்தில் இருக்காங்க, அவங்கள போய் நீங்கள் இப்படி பேசலாமா, அது உங்கள் தப்பு தானே அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க ராகவ். அடுத்து வந்து சொல்கிறாங்க, நானாக இருந்தேன் அவங்கள கண்டு கல்யாணம் பண்ணிக்கடான்னு சொல்லியிருக்காங்க, நான் வந்து உங்கள் மண்டையில் ஒரு போடு போட்டு கட்டுறா தாலியன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே பட்டார்னு பிரேக் போடுறாங்க. இங்கே பார், வாயை மூடிட்டு வர்றதா இருந்தா வா, இல்லைன்னா இறங்கி போயிட்டே இரு, நான் எப்படியோ எங்கள் அக்காவை தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டிக்கிட்ட சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு பதறி போய் வராங்க ராகவ். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அவங்களுக்கு குழந்தைங்கன்னா பிடிக்கும், அங்கே போய் பொருள் அது இது கிஃப்ட்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதனால அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அபி சொல்கிற இடத்துக்கு போகிறாங்க. பார்த்தா அங்கே அனாதை மாதிரி உட்காந்து அழுது மாதிரி உட்காந்துருக்காங்க அஞ்சலி. அதை பார்த்தோன்னே ராகவ் அப்படியே துடிச்சு துடிச்சு போயிடுறாங்க. அப்படியே காலை கட்டி பிடிச்சி உட்காந்து அழுகுறாங்க. ஏக்கா இப்படி வந்தீங்க அப்படின்ட்டு, நான் உங்கள் அம்மா மாதிரி தான் நினச்சேன், நானும் உன்னை பிள்ளை மாதிரி தான் நினச்சேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கண்கலங்கி அழுகுறாங்க. ஏன் இப்படி வந்திருக்கிற, நான் என்னக்கா பண்ணேன், மன்னிச்சுக்கக்கா அப்படிங்கிறாங்க. வேணாண்டா, மன்னிப்பெல்லாம் வேணாம், நான் வந்து நீ வந்து என் மேலே மதிப்பு வச்சிருக்க, கல்யாணம் பண்ணிக்குவ அப்படின்னு நம்பிக்கைனால தான் நான் அப்படி பேசினேன் அப்படிங்கிறாங்க. அது இருக்கட்டும், எப்படா இங்கே வந்த அப்படிங்கிறாங்க. நான் இங்கே வந்தது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னோடனே, இந்த அபி தான் எனக்கு சொன்னா அப்படின்னு சொல்லி அபியை காமிக்கிறாங்க. உடனே அபியாவா அபி அப்படிங்கிறாங்க. அப்படியே அந்த ராகவ் பேசுகிறத பார்த்துட்டு, இவர் எப்படி இவ்வளோ பாசமாக இருக்காரே, நம்ம ஒரு பயங்கரமான டென்ஷன் பார்ட்டி டெரர் பார்ட்டி அப்படி இப்படின்னு நினச்சோம், இவர் இவ்வளோ பாசமாக இருக்காரு பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அவங்க அஞ்சலி மேடத்தை வந்து பேசுகிறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்ட்டு மூணு பேரும் கிளம்பி காரில் வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில் அப்படியே சைலண்டாக வந்துட்டு இருக்காங்க. சரி எதாவது பேசாமல் வந்தால் என்ன அர்த்தம், ஏதாவது பேசிட்டே வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன பேசுறது, நீ தான் ஏதாவது தொண தொணன்னு பேசுவியே பேசேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் உங்களுக்கு ஒரு ஜோக்கு சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபி என்ன பண்ணுறாங்க, ஜோக் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இவங்க சொல்ல அவங்க சொல்ல அதை சொல்ல முடியாமல் போக நல்லா காமெடி பண்ணிகிட்டே வர்றாங்க. அபி நல்லா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அவங்க அஞ்சலியும் நல்லா சிரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ராகவ் கண்ணாடி அப்படியே கரெக்ஷன் பண்ணி பின்னாடி அக்காவை பார்க்குறாங்க, அபியும் பார்க்குறாங்க. அப்படியே டென்ஷனில் திட்ட போகிறாரு அபியை. பார்த்தா அக்கா சிரிக்கிறத பார்த்துடுறாங்க. நம்ம அக்கா எவ்வளோ கவலையாக இருந்தாலும் இந்த அபியை பார்த்தோன்னே அபி ஏதாவது சொன்னோன்னே நல்லா வாய் விட்டு சிரிக்கிறாங்க, மனசை விட்டு சிரிக்கிறாங்க அக்கா. பரவாயில்ல, இவ ஏதோ ஒரு வசியம் பண்ணித்தான் நம்ம எல்லாத்தையும் வச்சிருக்கா, அம்புட்டு பேரையும் சிரிக்க வச்சிடறாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டு கண்ணாடி வழியாக அபி பார்க்குறாங்க. அபியும் அப்படியே ராகவ பார்த்துறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரியாக பேசிக்கிறாங்க. அஞ்சலி சிரிக்க அவங்க சிரிக்க மூணு பேரும் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வந்துட்டியாம்மா, ஏம்மா இப்படி என்னை பாட்டியை விட்டுட்டு போகலாமா, சாரி பாட்டி, மன்னிச்சுக்கோங்க பாட்டி, இனிமேல் நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. வாங்க முத மூணு பேர் அப்படின்ட்டு அபியை பார்த்து சந்தோஷப்படுறாங்க பாட்டி. பரவாயில்லையே கூட்டிகிட்டு வந்துட்டாலே, இதே மாதிரி இந்த வீட்டுக்கு இவ மருமகளாக வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. அப்புறம் மூணு பேர் உள்ளுக்கு வந்துடுறாங்க. சரிங்க பூஜை பண்ணி ஒரு இது கயிறு கட்டுற வேலை இருக்குமா, நீ இருந்துட்டு தான் அபி போகணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படியே பாட்டி அப்படி கேட்குறாங்க. இது வந்து அண்ணன் தம்பிகளுக்கு கூட பிறந்தவங்களுக்கு கயிறு கட்டுறதுமா, பூஜை பண்ணி பண்ணுறது, வருஷம் வருஷம் அஞ்சலி தம்பிகளுக்காக பண்ணுவா, நீ கவலைப்படாத, உனக்கு ஒரு அண்ணன் இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. எனக்கு அண்ணனா அக்கா தானே, என் வீட்டுக்காரர் தான் உனக்கு அண்ணன்னு சொன்னேன், நான் அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், நீ வந்து கயிறு கட்டுற அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கக்கா அப்படிங்கிறாங்க. முரளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அபிக்கு இந்த மாதிரி அந்த விஷயத்த சொல்கிறாங்க. வாங்க உனக்கு அபி தங்கச்சி இருக்குது, எனக்கு தங்கச்சியை ஏது, அபி தாங்க உங்களுக்கு தங்கச்சி, சீக்கிரம் வாங்க கயிறு கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்ற மாதிரி எனக்கு வேலை இருக்கு அம்மம்மா அப்படின்னு நழுவிடுறாங்க. என்ன இது இப்படி போயிட்டுருக்கே அப்படின்னு சரியான செம்ம கோவத்தில் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.